Hello students, welcome to our channel மாணவன் ஆசிரியர். இந்த விட நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை சற்று தமிழக அரசு ஊடக தளங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சிங்கன்னா ஸோ உடனுக்குடன் ஸ்கூல் காலேஜ் ஹாலிடே அஃபிஷியலோட நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 38 மாவட்டங்கள் இருக்குது. இந்த 38 மாவட்டங்களில் குறிப்பிட்ட மாவட்டத்திற்கு பள்ளி கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிடுறாங்க. ஸோ இந்த வீடியோவில் எந்த டிஸ்ட்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் ஹாலிடே கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம். இந்த மாவட்டத்திற்கு விடுமுறை. தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு ஜனவரி 30ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அளித்து மாவட்ட ஆட்சியர் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் போட்டிருக்காங்க. ஸோ எதனாலன்னு வந்து பார்த்தீங்கன்னா, தியாகராஜர் ஆராதனை விழாவையொட்டி தஞ்சை மாவட்டத்தில் உள்ள பள்ளி கல்லூரிகள் மற்றும் அரசு அலுவலகங்களுக்கு ஜனவரி 30ஆம் தேதி விடுமுறை அளித்து இதனை ஈடு செய்யும் வகையில் பிப்ரவரி 10ஆம் தேதி பணி நாளாக இருக்கும் என அறிவித்தார். மேலும் இந்த உள்ளூர் விடுமுறை தஞ்சை மாவட்ட கருவூலம், கிளை கருவூலங்களுக்கு பொருந்தாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஜனவரி 30ஆம் தேதி எந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து லோக்கல் ஹாலிடே அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட். ஸோ தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டு, மெட்ரிகுலேஷனு, செல்ஃப் ஃபினான்சிங் எல்லா காலேஜஸ்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளூர் விடுமுறை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பள்ளி கல்லூரிகளுக்கு லேட்டஸ்ட்டாக விடுமுறை ரிலேட்டடாக வெளியான அப்டேட்டு. ஸோ வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. ஸோ மற்ற டிஸ்ட்ரிக்ட் லோக்கல் ஹாலிடே ரிலேட்டடாக ஏதாவது அப்டேட் கிடச்சுன்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக ஸ்கூல் காலேஜ் ஹாலிடே, பப்ளிக் எக்ஸாமினேஷனுக்கான இம்பார்ட்டன்ட் அப்டேட்டு, பப்ளிக் எக்ஸாமினேஷனுக்கான பேப்பர் ப்ரெசன்டேஷன் வீடியோ இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும்னா மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. ஸோ அஃபிஷியல் அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனல் இருக்குது, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. ஸோ இதான் அப்டேட்டு. மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.